நீ திரும்பி என்னை கேட்கறதுக்குள்ள கீஞ்சிரும். நானே சொல்கிறேன், யார் உங்ககிட்ட வேலைக்கு வராங்களோ அவங்களுடைய Aadhaar card, address, ration card, proof எல்லாம் வாங்கி வச்சுக்கணும். நீ அந்த வீட்டில் தான் இருக்கானா அவன், அவனை பற்றி ஏற்கனவே என்ன அந்த இடத்துலலாம் பேசுகிறாங்க அப்படின்னு போய் பார்த்துன்னு வந்து வச்சுக்கணும். அப்படியாப்பட்டவன் மட்டும் தான் நீ வேலைக்கு வச்சுக்கணும். அப்படி வச்சிருந்தா உனக்கு பிரச்சனை வராது. இருந்தாலும் இன்னொரு பிரச்சனை வரும்.
இன்னொரு பிரச்சனையா? அது என்ன சார்?
ஆமாம்மா, இப்போ சொன்னது லேபர் எத்தனை ஓடிட்டா என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டேன். அதுக்கு தான் இந்த டீட்டெயில் கலெக்ட் பண்ண சொன்னேன். ஒருவேளை வேலை கொடுத்தவன் பணம் கொடுக்கல, என்ன பண்ணுவ? வேலை செஞ்சவன் உன்னை தான் கேட்பான், நீ தான் சார் அமிச்ச, நான் போய் வேலை பார்த்துட்டேன், என் பணத்தை கொடுன்னு கேட்பான். அதுக்கு என்ன பண்ணுவ?
ஐயோயோ ஏக்கா, இந்த ஆளு பார்க்க தாங்க பைத்தியக்காரன், ஆனா மூளைக்காரன் தான்.
என்ன பைத்தியக்காரன், வேலைக்காரன், இப்போதான் மூளைக்காரன் சொல்லியிருக்க. உனக்கே அடுக்குமா இந்த வாய் இருந்தா எப்படா நீ பொழைப்ப? முதல்ல கஸ்டமர்கிட்ட ரொம்ப சாஃப்டாக பேசணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா, சார் வேலையை தொடங்கிறதுக்கு முன்னாடி அதில் இவ்வளோ பணம் கொடுக்கணும் சார் அப்படின்னு சொல்லிட்டு பணம் வாங்கிக்கணும். வாங்காமல் வேலைக்கு அனுப்பக்கூடாது. அப்படி அனுப்புனா மாட்டிக்குவ.
பார்க்கதான் ஆள் பரதேசி மாதிரி இருக்காரு, அவர் பார்த்து கத்துக்கடா.
பரதேசியா? ஐடியா கொடுத்தா பரதேசியாம்பா.